என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க வரும் ஆடி மாதம் மேத ராசியில் பிறந்தவர்களின் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னோன்னையே ஒரு உணர்வு வருது பாருங்க, அப்படியே நிறையா உணர்வுகள் வருது. ஆடி மாதத்துக்குன்னு நிறையா சிறப்புகள் இருக்குதுங்க, ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது. நிறையா பழமொழிகள் பெரியவங்க சொல்லுவாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை, ஆடி தேரை ஓடிப்பார், ஆடி காத்து அம்மியே நகரம், ஆடி மாதத்தில் அகலக்கால் வைக்காதே, இப்படிலாம் நிறையா பழமொழி சொல்லியிருக்காங்க. நம்ம பாருங்கள், டேக்கு மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம ஜோதிடத்தில் இருக்கிறோம், பழமொழியை பற்றி நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். சரி, இது அப்படியே ஓரமாக வச்சுருவோம், அப்புறம் பேசிக்குவோம். இதை பற்றி பேச போகிறப்ப பேசிக்கலாம், ஒன்றும் அவசரம் இல்லை. இந்த மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலையை முதல்ல பார்க்கலாங்க. மேச ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்துள்ளார்கள். மேச ராசிக்கு நான்காவது வீட்டில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் அமர்ந்துள்ளார்கள். சுக்கிர பகவான் பெயர்ச்சியாக போகிறார். அதாவது ஆடி மாதம் 16ஆம் தேதி என்று சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். மேச ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சியாக போகிறார். ஆறாவது வீட்டில் கேது பகவான் தற்சமயம் அமர்ந்துள்ளார். 10வது வீட்டில் சனி பகவான் ஆட்சி பலத்தில் திக் பலத்தில் அமர்ந்துள்ளார். 12வது வீட்டில் ராகு பகவான் நல்ல நிலையில் அமர்ந்துள்ளார். இதுதாங்க இந்த மாதத்தோட கிரக நிலை. இந்த ஆடி மாதம் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறு சிறு டென்ஷன் உண்டாகும். அடிக்கடி கோவப்படுவீங்க, அடிக்கடி ஏதாவது பேசிடுவீங்க, உங்களுக்கே தெரியாமல் வருத்தப்படுற மாதிரி பேசிடுவீங்க, மற்றவங்க வருத்தப்படுற மாதிரி பேசிடுவீங்க, குடும்பத்துக்குள்ள கோவப்பட்டு பேசுவீங்க. இதையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. கோவப்பட்டு பேசிட்டு அல்லது கோவப்பட்டு ஏதாவது ரெண்டு அடி போட்டுட்டு கூட அப்புறம் வருத்தப்படுவீர்கள். அடடா, கோவப்பட்டு பேசிட்டோம், அவங்கள கூப்பிட்டு வச்சு சமரசமாக பேசு, ஆமாம் அவங்கள சமாதானம் பண்ணு, அப்புறம் கூப்பிட்டு வச்சு பேசுவீங்க, சமாதானம் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஆடி மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். அதனால் மேச ராசியில் பிறந்தவர்கள் ஆடி மாதத்தில் கோவப்படாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அமைதி காத்து இருப்பது நல்லது. இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் கோயில் குளங்களுக்கு சென்று வருவீர்கள்.
தேரோட்டம் சென்று மகிழ்வீர்கள் ஆடி மாதத்தில். இந்த ஆடி மாதத்தில் முடிந்தவரை உங்களால் முடிந்தவரை கோபப்படாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள் ஆடி மாதத்தில். நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் சிறு சிறு தடைகள் உண்டாகிட்டே இருக்கும். கொஞ்சம் கவனமாக உங்களுடைய வேலைகளை பார்த்து கொள்வது நல்லது. அதே மாதிரி தைரியமாக இருப்பீர்கள். எது வந்தாலும் பார்த்துக்கலாங்க, ஆமாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆமாம், இன்னொரு 10 நாள் போச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, தொழிலெலாம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். அதனால் இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் தைரியமாகவே இருப்பீர்கள். அரசு மூலியமாக உங்களுக்கு ஏதாவது உதவிகள் கிடைக்கும். தன உதவிகள், பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் ஆடி மாதத்தில். அந்த உதவிகள் மூலியமாக, அரசு மூலியமாக கிடைக்கக்கூடிய பண உதவி மூலியமாக ஆடி மாதம் முடிந்த பின் நீங்கள் ஏதாவது புதிய தொழில் செய்வீர்கள். மாணவர்கள் கல்வியில் முடிந்தவரை முழுமையான அளவு நாட்டத்தை செலுத்துவது நல்லது. ஏன்னா இந்த 2ல் செவ்வாய் இருக்கிறனால கொஞ்சம் சிறு சிறு எண்ணங்கள் மாணவர்களுக்கு மாறச் செய்யும். ஒரு நேரம் இருக்கிற மாதிரி ஒரு நேரம் மனசு இருக்காது. அவங்க படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுடைய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா வேறு பக்கம் இருக்கும். அதனால் மாணவர்கள் முடிந்தவரை கல்வியில் முழுமையான நாட்டத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம். மேச ராசியில் பிறந்தவர்கள் ஆடி மாதத்தில் ஓரளவுக்கு அவர்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் ஓரளவுக்கு வெற்றியை எதிர்பார்க்கலாம், தன லாபத்தை எதிர்பார்க்கலாம். திருமண முயற்சிகள் உள்ளவர்களுக்கு அப்படியே இந்த ஆடி மாதத்தில் அப்படியே தள்ளி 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 கொண்டு போகணும். ஆடி மாதம் முடிந்த உடனே திருமண முயற்சிகள் பலிதமாகும். அதனால் ஆடி மாதம் முடிகிற வரையும் திருமண முயற்சியில் உள்ளவர்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. மேச ராசியில் பிறந்தவர்கள் இந்த ஆடி மாதத்தில் தாய் வழி சொந்த பந்தங்கள் மூலியமாக ஏதாவது அடிக்கடி பிரச்சனைகள் உண்டாகும், கவனமாக இருப்பது நல்லது. அரசு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் இடம் மாறுதல் உண்டாகும். அதுலேயும் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இடம் மாறுதல் அல்லது பதவி உயர்வு கூட அரசு பணியில் உள்ளவர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் பணி மாற்றம் அல்லது அரசு மூலியமாக உங்களுக்கு இடம் மாற்றம் இதெல்லாம் ஆடி மாதத்தில் உண்டாகும். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் ஆடி மாதம் வாகனங்களில் கவனமாக இருப்பது நல்லது. முடிந்தவரை இரவு நேரங்களில் பயணங்களை குறைப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் மேஷ ராசியில் பிறந்தவர்கள் ஒரு விதமான மந்த நிலையில் இருப்பார்கள். அது இயல்பு. அது ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பண்ணாது. இது ஆடி மாதம் முடிந்த உடனே அந்த மந்த நிலை உங்களுக்கு மாறிடும். முடிந்தவரை இந்த ஆடி மாதத்தில் கோபப்படாமலும் விரய செலவுகள் அதிகம் செய்யாமலும் இருப்பது மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஆடி மாதத்தில் அகலக்கால் வைக்காதே அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல நம்ம பெரியவங்கள் பழமொழி. அதனால் முடிந்தவரையும் மேஷ ராசியில் பிறந்தவர்கள் ஆடி மாதத்தில் அகலக்கால் வைக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. இந்த சுக்கிர பகவான் பாருங்க, ஆடி மாதம் 16ஆம் தேதி என்று பெயர்ச்சியாக போகிறார். மேஷ ராசிக்கு 5வது வீட்டில் பெயர்ச்சியாக போகிறார். இந்த சுக்கிர பகவான் 5வது வீட்டுக்கு பெயர்ச்சியானன்னா உங்களுக்கு நகை வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். அதனால் நகை வாங்குவீங்க. புதிய வாகனங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உருவாகும். அதனால புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. இல்லை ஆடி தள்ளுபடியில் வாங்குவீங்கல்ல, ஆமாம், அதனால் ஆடி தள்ளுபடியில் இந்த சுக்கிர பகவான் 4வது வீட்டில் தற்சமயம் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆடி மாதம் 16ஆம் தேதிக்கு பின் சுக்கிர பகவான் 5வது வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறார். அந்த நேரம் உங்களுக்கு நகை செயற்கை உண்டாகும். புதிய நகை வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரானிக் பொருள்கள் வாங்குவீங்க. வெள்ளி கொலுசு வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு வாங்கலாம், ஏசி வாங்கலாம், எலக்ட்ரானிக் சம்பந்தமான பொருள்கள் வீட்டுக்கு வாங்குவீங்க. புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. இது பூராமே ஆடி மாதம் 16ஆம் தேதிக்கு பின்னாடி உங்களுக்கு சுக்கிர பகவான் ஏற்படுத்தி தருவார். இப்படி இந்த ஆடி மாதம் மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில தீய பலன்களும் ஒரு சில நன்மையான பலன்களும் ஆடி மாதம் முழுக்க மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டாகும். இந்த ஆடி மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவர்கள் வாகனங்களில் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பொறுமையாக போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இரவு நேரங்களில் முடிந்த வரை வாகனங்களில் தனியாக செல்வதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொறுமையாக நிதானமாக எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை ஆடி மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவர்கள் செய்து கொள்வது ரொம்ப அவசியம், ரொம்ப நல்லதுங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.